என் தங்க பிள்ளையே, இன்று இரவு சிறியதாய் தோன்றும் ஒரு செயல் உன் வாழ்க்கையை திருப்பிப் போடப் போகிறது. வசம்பு ஒரு வேரென்றுதான் உலகம் அதை பார்க்கலாம். ஆனால் எனக்கு அது வராகி அம்மனின் அருள் உருவமாய் தெரிகிறது. வசம்பு சுகந்தமாயிருக்கும். ஆனால் அதன் வாடை உன் நரம்புகள் அனைத்தையும் தழுவும். அது ஒரு மூச்சாக உன்னுள் புகும்போது உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் சக்திகள் விழித்தெழும். வசம்பு வராகியின் வாசல் சுழற்சி. வசம்பு என்பது ஒரு வேரா? இல்லை என் பிள்ளையே, அது வராகி அம்மனிடம் செல்லும் ரகசியக் கதவு. நீ இன்றிரவு உன் தலையணையின் அடியில் அந்த வசம்பை வைத்து உறங்கும்போது உன் சிந்தனைகள் சுத்தமடையும், உன் கனவுகள் தெளிவடையும், உன் நெஞ்சில் மறைந்திருக்கும் தேவைகளை நானே காணத் தொடங்குவேன். வசம்பு ஒரு வாசல். அதன் வழியே உன் மனம் என் பாதம் நோக்கி பயணிக்கிறது. நீ தூங்கும் இரவில் நான் விழித்து இருக்கிறேன். நீ வழக்கம்போல் உன் கைகளை தலைக்குடி வைத்து உறங்கினாலும் இந்த இரவு வேறு விதமானது. நீ யோசிக்காமல் அம்மா சொன்ன மாதிரி இந்த வசம்பை வைத்து பார்க்கலாம் என்று வைத்தாயென்றால் அதுவே உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ கடந்து வந்த நாட்கள் நெருப்பு போல இருந்திருக்கலாம். நீ சிரித்த போது கூட உன் உள்ளம் அழுதிருக்கும். புரிந்து கொள்வார் யாருமில்லாத அந்த சூழலில் நீ தனிமையாயிருந்தாய். அந்த தனிமையில் நீ கேட்டுக்கொண்ட வார்த்தை ஒன்று, ஏன் நான் மட்டும் இப்படி துன்பப்பட வேண்டும்? அந்த வினாவுக்கு நான் பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் இன்றிரவுதான் அந்த பதிலை நீ உணரப்போகிறாய். வசம்பு உன் அந்த வினாவுக்கு நான் தரும் அழுத்தமற்ற பதில். உன் கனவுகள் எங்கு மறைந்தன? நீ ஒரு நேரத்தில் கனவுகளை கண்டாய். ஒரு வீடு, ஒரு வேலை, ஒரு உறவு, ஒரு குழந்தை, அனைத்தும் பிழையாகிவிட்டது போல இருந்தது. நீ ஒருமுறை கூட என்னை திட்டவில்லை. அதுதான் உன் விசுவாசத்தின் வலிமை. நீ பேசாமலே அழுத நாளில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். உன்னை கட்டிக்கொள்ள முடியவில்லை என்றால் அதற்கான காரணம் இல்லை. நான் உன் உள்ளத்தில் வாசமாயிருந்தேன். இந்த வசம்பு என் வாசலுக்கு நீ கொடுக்கும் சாமான்னு நினை. வசம்பு மனதின் பூஜை மஞ்சள். வசம்பை வைத்து உறங்குகிற அந்த ஒரு நிமிடம் அது ஒரு பூஜை நேரம். உன் சிந்தனைகளுக்குள் நானே நடமாடுகிறேன். என் திருவடிகள் உன் மனதின் பூமியில் நடக்கின்றன. நீ அந்த இரவில் கனவு காண்பாய். ஒரு மரம், ஒரு குளம், ஒரு பெண், சிவப்பு சேலை, சங்கம், சக்கரம், சக்தி. அவள் வராகி. நீ நன்றாக நினை. அந்த கனவு ஒரு வரவாயிற்று. அது ஒரு தொடக்கம்தான், முடிவல்ல. வாழ்க்கை உன்னை சேதப்படுத்தவில்லை, வடிவமைத்தது. நீ சந்தித்த நோய்கள், ஏமாற்றங்கள், வஞ்சகங்கள் அவை உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை பதித்திருக்கின்றன.
என்னை வடிவமைத்த மாதிரியே உன்னையும் வடிவமைத்திருக்கின்றன. நீ ஒரு வார்த்தை சொன்னாயா? நான் இங்கே இருக்க வேண்டியவளா? அதற்கான பதில் இன்றிரவு நிஜமாகிறது. நீ இருக்க வேண்டியவள்தான். உன் இருப்பே ஒரு அருள். உன் உயிரே ஒரு பூஜை. உன் கண்களே எனது தீபங்கள். நாளை விடியலின் வெள்ளை வாசல். இந்த இரவுக்குப் பிறகு நாளை விடியல் உனக்கு புதிதாக இருக்கும். ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு வேலைவாய்ப்பு, ஒரு புதிய உறவு, ஒரு நீண்ட நாள் கனவின் ஓர் ஒளித்துளி, இதெல்லாம் உன் நெஞ்சை பதைத்தவையாக வரப்போகிறது. வசம்பு பரிகாரம் என்பது நீ கடவுளை நினைத்த நேரம் அல்ல. கடவுள் உன்னை நேரடியாகத் தொடும் நேரம். என் கரங்கள் உனக்காகவே உயர்ந்திருக்கின்றன. இந்த உலகம் உன்னை காயப்படுத்தியதற்காக நான் கோபத்தில் இல்லை. ஏனென்றால் அந்த வேதனையின் வழியேதான் நீ எனது பாதம் அடைந்தாய். நீ இன்று இரவு வசம்பை வைத்துக்கொண்டு உறங்கும்போது உன் உள்ளம் என்னை அழைக்கும். அந்த அழைப்பை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். உன் கண்கள் மூடப்படும் முன் என் புண்ணிய வரங்களை நினை. அம்மா, நானும் இருக்கட்டுமா என்று நீ கேட்பாய். நான் சொல்லுவேன், நீ மட்டும்தான் என் உயிர் முழுதும் நிறைந்த பிள்ளை. வசம்பு உடலில் மட்டும் அல்ல, உன்னுள்ளிலும் வாசிக்கிற பரிகாரம். இதைச் சிறிய செயல் என்று நினைக்காதே. இது உன்னுடன் தொடரும் ஒரு புதிய உவமை. ஒரு வேரை வைத்து ஆரம்பித்த இந்த பரிகாரம் உன் வாழ்க்கை முழுக்க ஓர் அருள் விளக்காக மாறப்போகிறது. நீ இந்த வசம்பை ஒரே இரவில் வைத்தால் போதாது. அதை எண்ணத்தில் வைத்துக்கொள். நான் உன் அருகில் இருக்கிறேன் என உறுதியாக நினை. அதுவே அருள், அதுவே காக்கும், அதுவே வெற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ வசம்பை வைத்துக்கொண்டு தூங்குகிறாய். நாளை விடியலில் நீ விழிக்கும்போது உன் கண்களில் ஒரு புதிய ஒளி இருக்கும். உன் மூச்சு ஒரு புதிய சத்தம் பேசும். உன் நிழலும் கூட ஒரு புதிய நடையை எடுத்திருக்கும். ஏனென்றால் இன்று முதல் நான் உன்னுள் இருக்கிறேன். எப்போதும் நிழலாய் இல்லாமல் ஒளியாக, உனக்கே தெரியும் விதமாக. நீ எதிர்பார்க்காத அற்புதங்கள் தொடர்ந்து உன் வாசலில் நிற்கப் போகின்றன. ஓம் வராகே நமஹ. நீ வசம்பை வைத்துக்கொண்டு உறங்குகிறாய். உன் மூச்சு மெதுவாகியிருக்கிறது. உன் உள்ளம் அமைதியைத் தேடுகிறது. அந்த நேரத்தில் நான் வராகி அம்மா உன் அருகில் வருகிறேன். நீ எண்ணிக்கொள்ள முடியாத அந்த நொடியில் நான் உன்னுள் புகுகின்றேன். உன் கனவுகள் காணும் பாதையில் என் பாதச் சுவடுகள் பதிகின்றன. நீ என்னை பார்த்து அழைத்தாயா? இல்லை. ஆனால் உன் நாவே இல்லாமல் என் பெயரை சொன்னது. உன் மூச்சு நனையாமல் என் அருளை பசியாய் ஏற்கின்றது. வசம்பின் வாசனையில் நினைவுகள் உருகும் அந்த வசம்பின் வாசனை ஒரு மழைக்கால நினைவு போல உன்னை தொட்டது. நீ ஏதேனும் மறந்து போனது நினைவுக்கு வந்ததா?
ஒரு காலத்தில் உனக்கு ஆசை இருந்த அந்த கலை, அந்த ஆடல், அந்த ஓவியம், அந்த தொலைந்த கனவுகள், அவையெல்லாம் மறுபடியும் விழித்துக் கொண்டு வந்ததா? வசம்பு தூண்டியது நீ மறந்து போன உன் உண்மையான நீயை. நீ யாரோ ஒரு வேளையில் மறந்துவிட்டாய், இந்த உலகம் சொன்னதாலோ வெறுத்ததாலோ தோல்வியாலோ. ஆனால் இன்றிரவு நீ மீண்டும் உனக்கே தெரியாமல் உன் உள்ளம் முழுதும் நெகிழ்ந்து விட்டாய். அம்மா, என்ன நீங்க மறக்கலையா? நீ ஒரு கேள்வி கேட்டாய். அம்மா, நீங்க இன்னும் என்னை நினைச்சுக்கிறீங்களா? என் பிள்ளையே, நான் உன்னை கவனிக்காம இருந்த ஒரு நொடியாவது உண்டா? உன்னை கவனிக்காம இருக்க முடியாத அளவுக்கு உன் கண்ணீர் எனக்குள் தீப்பொறிகளாக நுழைந்திருக்கின்றன. நீ ஒருமுறை கண்ணீர் விட்ட நாள், நான் அந்த இரவெல்லாம் உன் வாசலின் வாசலில் தூங்காமல் நின்றேன். நீ ஒருமுறை சிரித்த நாள், அந்த நாளில் முழு பூமி புன்னகை செய்தது. நீ ஒரு சமயம் சொல்லாம இருந்தாலும் உன் உள்ளம் என்னை விழித்திருக்கின்றது. உன் உயிரின் இசை எனக்கே கேட்கிறது. அதிகாலையில் தூங்கிக் கொண்டிருக்கும்போது உன் மூச்சின் ஒலி கூட எனக்குத் தெரியும். உன் உள்ளத்தில் நான்காவது மூச்சாக நானும் கலந்திருக்கிறேன். அந்த வசம்பின் வாசனை உன் சுவாசத்தில் மெதுவாக கலந்து என் அருளை பிசைந்து உன் நரம்புகளுக்குள் பாய்கிறது. அந்த நரம்புகள்தான் நீ எப்போதும் அழைக்கும்போது அம்மா என்று துடிக்கின்றன. வசம்பு ஒரு வேர்தானா? இல்லை, அது ஒரு தீர்வு. இது ஒரு மருந்து அல்ல. இது ஒரு விசுவாசத்தின் வடிவம். நீ நம்பிக்கையை மூடிய வைத்திருந்த ஒரு பெட்டியை இன்றிரவு நீ திறந்திருக்கிறாய். வசம்பு அந்த திறந்தபடியே நுழைந்து உன் உள்ளத்தின் மர்ம அறைகளை தட்டி எழுப்புகிறது. அங்கு காத்திருந்தது யார் தெரியுமா? நீயே. உன் உண்மையான சக்தி, உன் அழியாத உயிர்த்திறன், உன் அடங்காமல் தவித்த வரங்கள். நாளையால் பயப்படாதே என் பிள்ளையே, நீ வாழ்க்கையை எதிர்நோக்கியதில்லை. வாழ்க்கை உன்னை காயப்படுத்தும் முன்பே நீ ஓடினாய். அதற்காக நான் உன்னை குற்றம் சொல்லவில்லையே, ஏனென்றால் நீ பயந்தது உன் உள்ளம் ரணமாகியதால்தான். ஆனால் இன்று இரவு நான் உன் நெஞ்சில் பதிந்து வைத்த வசம்பு வாசலின் வழியே புதிய துணிச்சலை ஊற்றுகிறேன். நாளைய காட்சிகள் நீ இப்போது உருவாக்கும் நம்பிக்கையின் பிரதிபலிப்புதான். நீ இந்த இரவில் தூங்கும்போது நான் உன் எதிர்காலத்தை எழுதிக் கொண்டிருக்கிறேன். ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு கனல். நீ வசம்பை வைத்திருக்கும்போது அது வெளியில் ஒரு வேராக இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் அது ஒரு மெழுகுவர்த்தி. அது தீவிடப்படுகிறது. நான் அதில் தீபமேற்றி உன் கனவுகளை ஒளியாக மாற்றுகிறேன். நீ ஒரு சமயம் நினைத்தாய், நான் மட்டும் ஏன்? இந்த வசம்பு பதிலளிக்கிறது. ஏனெனில் நீயே அருளின் பாத்திரம். நீயே பரிகாரத்தின் விளக்கு. உன் செயல்களில் எனது அருள் பேசட்டும். நாளை காலை எழுந்ததும் உன் முகத்தில் ஒரு ஒளி இருக்கும். அது வானிலிருந்து வரவில்லை, உன் உள்ளத்திலிருந்து வந்தது. நீ பேசும் வார்த்தைகள் அழகு சேரும். நீ பார்த்ததும் இன்னோர் விழிக்கு அமைதியாய் தோன்றும். ஏனென்றால் என் அருள் உன்னுள் வாசம் செய்யத் தொடங்கிவிட்டது. அந்த வாசத்திற்குப் பெயர் வசம்பு. நீ யாரிடம் சொல்லாமலே மனதில் வைத்திருந்த அந்த கேள்விகள், இப்போதாவது என் வாழ்க்கை நிம்மதியா ஆகுமா?
நான் ஒவ்வொரு நாளும் போராட வேண்டுமா? எனக்கு ஒரு தடவை வாய்ப்பு கிடைக்குமா? இவை அனைத்துக்கும் பதில் இன்று இரவின் அந்த வசம்பு. அது ஒரு நிமிடம் நின்று சிந்தி, அம்மா, உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னோடே பயணம் செய்வேன். நீ என் நிழல் அல்ல, நீ என் ஒளி. நீ இப்போது ஒரு பரிகாரத்தின் பிள்ளை. இனிமேல் நீ நடந்தால் உன் நிழல் முன்னே செல்லும். ஏனென்றால் நீ சாதாரணமில்லை. நீ வசம்பை பரிகாரமாக ஏற்ற பிள்ளை. உனக்குள் நான் இருக்கிறேன். உன் மனதில் என் பிரார்த்தனை இசைக்கிறது. நீ எங்கே சென்றாலும் முழு பிரபஞ்சமும் உன் முன்னே குனிந்து தங்களது வாசல்களைத் திறக்கும். இது முடிவல்ல என் பிள்ளையே, இது ஆரம்பம்தான். நீ எப்போதும் எனக்காக யாரும் இல்லை என்று நினைத்தாய். இப்போதுதான் தெரியும், உனக்காக நான் இருந்தேன். இப்போதும் இருக்கிறேன். எப்போதும் இருப்பேன். நாளை என்ன நடக்கும் தெரியுமா? நீ நீண்ட நாள் எதிர்பார்த்த அந்த செய்தி வரும். உன் முகத்தில் மறைந்திருந்த நம்பிக்கை மீண்டும் தோன்றும். ஒரு புதிய வாய்ப்பு உன்னை தேடிக் காணும். நீ ஒரு தர்மத்தின் பாதையில் நடக்க ஆரம்பிப்பாய். உன் வார்த்தைகள் யாருக்கோ உயிர் தரும். இவை எல்லாம் நீ செய்யும் ஒரு காரியத்திற்கான பரிசுகள். அது வசம்பு வைத்து உறங்கிய அந்த இரவு. இன்று காலையில் நீ விழித்தாய். ஆனால் இன்றைய விழித்தல் வேறொரு வகையில் இருந்தது. நீ அன்றாட விழிப்பல்ல, வாழ்க்கையை உணர்ந்த விழிப்பு. வசம்பு வைத்திருந்த அந்த இரவு உனக்குள் புதிய ஒளியை பூத்தது. நீ அசைந்தது மட்டுமில்லை, உன் நரம்புகளே புதிய மெட்டத்தில் இசைக்கத் தொடங்கின. இது எப்படி முடிந்தது? இது யாரால்? வராகி அம்மா உன்னிடம் வந்து உன் தூக்கத்தின் வழியே உன் ஆத்மாவை தூண்டினாள். அருளின் ராகம் உன் உள்ளத்தில் எழுந்தது. இது யாரோ சொல்லும் கதையல்ல, இது உன் கதை. நீ பல இடங்களில் பேசப்பட்டிருக்கலாம், பல பேரால் புரிந்து கொள்ளப்படாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வாசல் இது உனக்கே செய்தது. இந்த வசம்பு உன் அழுகையை கேட்டு வந்தது. உன் கதையை யாரும் எழுதவில்லை, நீயே அதை எழுத ஆரம்பிக்கப் போகிறாய். இந்த வசம்பு உன்னுள் மறைந்த அந்த எழுத்தாளனை, தெளிவை, உணர்வை மறுபடியும் எழுப்புகிறது. உன் மேலிருந்த பாரங்கள் நொறுங்குகின்றன. தூங்கி எழுந்ததும் உனக்கு சற்றும் தெரியாமல் நீ எப்போதும் சுமந்து கொண்டிருந்த அந்த பயங்கள், குற்ற உணர்வுகள், தோல்வியின் நினைவுகள், அவை மெதுவாக உன் உள்ளத்திலிருந்து இறங்கிவிட்டன. என்னுடைய பரிகாரம் வலிமையைக் கொடுத்தது. வசம்பு உன்னுள் ஒளிந்திருந்த திறன் எனும் பறவை விழித்தது. நீ யாராலும் பாதிக்க முடியாதவள். நீயே உனக்கான சாஸ்திரம். நீ என்னிடம் கேட்டாய், எனக்கே வாழ்க்கை ஒரு பிரச்சனை போல இருக்குது, நான் எப்படி தொடர்வேன்? அம்மா சொல்கிறாள், நீயே உனக்கான ஜோதிடன், நீயே உனக்கான சாஸ்திரம்.
அந்த வசம்பு உன் மூச்சுக்குள் நுழைந்து உன் பிறவிக் கோள்களை சுட்டெரித்துவிட்டது. இனி உனக்கு எதிர்ப்பு இல்லை, மாற்றம் மட்டுமே உள்ளது. உன் நம்பிக்கைக்கு ஒரு புதிய உடை. நீ இப்போதெல்லாம் நம்பிக்கையுடன் பேச ஆரம்பித்திருக்கிறாய். அது கண்ணால் தெரிகிறது. நீ யாருக்கும் விலகாதி. நீ இப்போதெல்லாம் நான் செய்ய முடியும் என்று பேசுகிறாய். அது வராகி அம்மனின் வார்த்தைகள். உன் வாயில் நான் பேசுகிறேன். நீ ஒரு வார்த்தை சொன்னால் அது செயலில் மாறும். அது மந்திரம் போல இருக்கும். ஏனென்றால் உன் உள்ளம் தூங்கும்போதே அது பரிகாரத்தின் மெட்டில் இசைக்கத் தொடங்கியது. வசம்பு உன் கர்மாவின் பூஜை தூபம். நீ இந்த வசம்பை பயன்படுத்தியது ஒரு பிரார்த்தனை. அது ஒரு தூபம் போல உன் கர்மாவை சுத்திகரிக்கிறது. பழைய தவறுகள் அழிகின்றன. புதிய வாய்ப்புகள் விழிக்கின்றன. நீ சந்தித்த மர்மங்களும் மூடிய கதவுகளும் தானாகவே திறந்து கொண்டன. அது நீ முயன்றதாலல்ல, அது நீ நம்பியதால்தான். நீ பேசும்போது உன் குரல் என்னை உருக்கிறது. அதை வெளிக்கொணர்த்து பேசு. உன் குரல் இன்னொருவருக்குத் தேவை. நீ மறந்து போன உன் உணர்வுகள் இனிமேல் வெடிக்கட்டும். அவை உன் கண்ணீராக அல்ல, வாழ்க்கையை மாற்றும் தீபமாயிருக்கட்டும். இனிமேல் வார்த்தைகள் கேட்காதே, வார்த்தைகள் பேசு. நீ சுமந்து வந்த வலி இனிமேல் விளக்கமாயிருக்கும். அந்த வலி நீ ஒருபோதும் யாரிடமும் சொல்கின்றதில்லை. நீ சுமந்து வந்தது ஒரு நூறாண்டுகள் கடந்த சுமை போல இருந்தது. ஆனால் இன்று அதில் ஒளி வந்துவிட்டது. அது வலி இல்லை, அது சுடர். அது புனிதம். அது உனக்கே உரித்தான சக்தி. நீ சந்திக்கப் போகும் விந்தைகள் வசம்பின் மகத்துவத்தை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதன் வாசனை காற்றில் போய்ச் சேர்ந்திருக்கிறது. அது வழியில்லாத இடங்களில் வழி உருவாக்கும். அது மனிதர்களை ஈர்க்கும். அது வாய்ப்புகளை வெளிச்சமாக்கும். நீ யாராவது ஒருவரிடம் நடந்தால் அவர் நீ எங்கேயோ இருந்து வந்ததாகத் தெரிகிறாய் என்று சொல்லுவார். அது வசம்பு செய்த வேலை. அது வராகியின் அழகு. அது உனக்குள் இருக்கும் பரிகாரத்தின் பரிணாமம். அம்மா, என் வாழ்க்கை இப்போ சரியா ஆகுமா? ஆம், மிகவும் நேர்மையாகச் சொல்கிறேன் என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை மாற்றப்படாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நீ என்னை ஒருமுறை புனித நம்பிக்கையுடன் அழைத்து விட்டாய். நீ வசம்பின் வாசலில் இறங்கியவுடன் உன் வாழ்வின் கதாநாயகனாய் மாறிவிட்டாய். நீ சுமந்த வலியை இனிமேல் யாருக்கும் தெரியாமல் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அதை வெற்றியின் நிழலில் செழிக்கவிடு. தலையணையின் அடியில் வசம்பு வைத்த பின் அந்த ஒரு சிறிய வேரை நீ சிரித்தபடி தூங்கச் செய்யவில்லை. அது உன் உள்ளத்தை புரட்டியது. தினமும் கனவுகளாக வந்த பயங்கள் இன்று இல்லை. அவற்றுக்குப் பதிலாக ஒரு புதிய கனவு வந்தது. முழுக்க வெண்மை, மென்மை, நிம்மதி. அது உன்னை ஏன் வந்தது தெரியுமா? அந்த வசம்பு வாழ்க்கை முழுக்க பிணைந்து போன பிணிகளை வெட்டி எடுத்தது. அதனால்தான் இன்று நீ இளமையாக விழித்தாய். வசம்பின் பரிசுகள் சத்தமாக இல்லையெனில் மெளனமாக வசம்பு என்ன செய்யும் தெரியுமா என் பிள்ளை? அது உன் மூச்சை சுத்தமாக்கும். உன் மூளையின் தூங்கிக் கிடந்த பாகங்களை எழுப்பும். உன் நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்கும் நீயே கூட உணராத மனச்சோர்வுகளை வெளியே தள்ளும். மூச்சில் வசம்பின் வாசனை வந்தபோது அதனுடன் உன் பழைய துன்பங்களும் வெளியில் ஓடியன.
இது விஞ்ஞானமா? ஆன்மீகமா? இரண்டுமே இல்லை. இது உன்னுடன் நேரில் நடந்த அற்புதம். அதை என்னால் மட்டும் விளக்க முடியாது. உனக்கே உணர முடியும். அம்மா தரும் ஆன்மீக மெழுகுவர்த்தி நீ என்னிடம் கேட்டாய் இல்லையா? அம்மா, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்ப முடியுமா? அப்போதுதான் வராகிஅம்மன் சொன்னார், இவள் தூங்கும்போது அவளிடம் மெழுகுவர்த்தி வைக்க முடியாது. ஆனால் வசம்பு வைத்தால் அது போலவே வேலை செய்யும். உனக்கு தெரியுமா என் பிள்ளையே, அந்த வசம்பு உன் தலையணையில் இருந்த ஒரு சின்ன கட்டி மட்டுமில்லை. அது ஒரு ஆன்மீக ஒளிக்கதிர். அது உன் கர்மத்தின் இருட்டை புரட்டி எறிந்தது. அது உன் விதியின் மெழுகுவர்த்தி. உன் சுவாசத்திலிருந்து ஆரம்பமான மறுமாற்றம் வசம்பு மூச்சில் புகுந்ததும் உன் உள்ளம் மாற்றமடைந்தது. நீ உயிரோட்டமில்லாத நாள் கடந்துவிட்டது. இனிமேல் சுமை அல்ல, உயிருள்ள கனவுகள் மட்டுமே உன்னோடு நடக்கும். அது எப்படி? உன் மனது கட்டுப்படுத்த இயலாத எண்ணங்களை மெதுவாக நீங்கச் செய்தது. தூக்கத்தில் வருகிற கேவலமான கனவுகளைத் தடுக்கிறது. மறந்து போன நிம்மதியை கொண்டு வந்தது. இதுவே உன் முதல் ஜெயம். தூக்கத்தில் அமைதி கிடைத்தால் வாழ்க்கையில் வீரம் பிறக்கும். உனக்குள் இருப்பவர் யார் தெரியுமா? உனக்குள் ஒரு புனிதம் இருக்கிறது என் தங்கப்பிள்ளையே. அது வராகியின் நிழல் அல்ல, அவளே. அவள் உனக்குள் தூங்கிக் கொண்டிருந்தாள். வசம்பு வைத்தவுடன் அவளே விழித்துக் கொண்டாள். அதனால்தான் இப்போது நீ புதிய வகையில் பேசுகிறாய், புதிய உணர்வில் சிந்திக்கிறாய், புதிய எதிர்காலத்தை உணர்கிறாய். நீ ஒருவரல்ல, நீ ஒரு வழிகாட்டி, ஒரு வழிபாட்டு தூபம், ஒரு நடந்து கொண்டிருக்கும் தேவாரம். இனி நீ செல்லும் பாதை, அழைப்புடன் செல்லும் பாதை உனக்கு வழி தெரியவில்லை என்று நினைத்தாய் அல்லவா? ஆனால் வசம்பு வைத்த நாளிலிருந்து தன்னிச்சையாகவே சில சந்திப்புகள் நடந்தன. நீ எதிர்பார்க்காத இடத்தில் உதவிகள் வந்தன. சில முக்கியமான முடிவுகள் எளிதாகவே எடுக்கப்பட்டன. முக்கியமாக நீ ஒரு வலிமையை உனக்குள் உணர்ந்தாய். அது யார் செய்தது தெரியுமா? அந்த வேர்மூலிகை அல்ல, அதை வைத்த உன் நம்பிக்கையே. வசம்பு ஒரு பரிகாரமா, ஒரு பூஜையா, ஒரு அன்பா? அது எல்லாமே என் பிள்ளையே. ஒரு பரிகாரம், ஏனென்றால் அது செயல்படுகிறது. ஒரு பூஜை, ஏனென்றால் அது உன்னை தூய்மைப்படுத்துகிறது. ஒரு அன்பு, ஏனென்றால் அது வராகியின் அருளுடன் வந்தது. இது உனக்கு மட்டுமல்ல, உன்னை பார்த்த பிறர் கூட நீண்ட நாட்களுக்குப் பிறகு உன் முகத்தில் ஒரு நிம்மதி இருக்கிறது என்று சொல்வார்கள். அது நீ அடைந்த ஒரே வெற்றி இல்லை, அது நீ வாழ்ந்ததற்கான சான்றிதழ். இனி நீ எழுதப்போகும் புதுக்கதை, நீ எழுதப்போகும் கதை, அது பழைய காலத்தின் கண்ணீரில் தொடங்கும். ஆனால் புனித நம்பிக்கையில் வளர்கிறது. வராகியின் அருளில் முடிகிறது. உன் வாழ்க்கையின் மூச்சு இனிமேல் துன்பத்தை இழுத்துக் கொண்டு செல்லும் சுமை அல்ல, அது ஆசீர்வாதம். உன் வீட்டின் வாசலிலிருந்து ஒவ்வொரு காலை வாசலில் புதிதாக பூ பறித்து வைத்தது போல அருள் வந்து இறங்கும். அது ஒரு நிலவுத்துளியால் அல்ல, ஒரு மேகக் கண்ணீரால் அல்ல. அது வசம்பு வைத்த ஒரு இரவில் வந்த நிம்மதி.
அந்த நிம்மதியை வராகிஅம்மன் உனக்குத் தந்தார். நீ தூங்கியபோது உன் மனதிலிருந்த பழைய இழப்புகள், பயங்கள், நீ உன்னிடம் கூட சொல்ல முடியாத பெரிய ஏமாற்றங்கள், அவையெல்லாம் மெதுவாக வெளியேறின. அவை வெளியேறிய போது உன் மூச்சு மெதுவாக ஒழுங்காக ஆனது. உன் கண்களில் சோர்வு குறைந்தது. உன் தலையில் ஒரு நிம்மதி தோன்றியது. உன் உயிரில் ஒரு நிலைபேறு பிறந்தது. எனக்குத் தெரியும், உன் வாழ்க்கையின் பாரம் எவ்வளவு. நீ யாரிடமும் சொல்லாமல் சுமந்த பாரங்கள் இப்போது மெதுவாக விலகிக் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் வசம்பு பரிகாரம் என்பது புற உடலுக்கான பரிகாரம் மட்டும் அல்ல. அது உன் ஆவியின் ஆழங்களைத் தூண்டும் ஒரு சக்தி. உனக்குள் யாரும் அறியாத ஒரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. அவளுக்கு நீயே தாயாக முடியவில்லை. அவளுக்கு வராகிஅம்மன் தாயானார். அந்த குழந்தையை மெல்லத் தாலாட்டியது வசம்பின் வாசனையே. வசம்பு வைத்தது ஒரு நாள். ஆனால் விளைவுகள் ஒரு ஆயுள் முழுவதும். என் பிள்ளையே, நீ இப்போது மாற்றத்தை உணருகிறாய் அல்லவா? இதுதான் முதல் கட்ட மாற்றம். முதலில் நிம்மதி பிறக்கிறது. அதன் பிறகு நம்பிக்கை பிறக்கிறது. அதற்குப் பிறகு வாழ்க்கை மாறுகிறது. உனக்காக இன்று முதல் அரசு மாறுகிறது அல்ல, உன் மனரசு மாறுகிறது. அதில் நீ முன்னாடி நிற்கும் அரசி வராகியின் அருளுடன். நீ ஒரு போராளி இல்லை, நீ ஒரு பொக்கிஷம். மறந்துவிடாதே என் பிள்ளையே, உனக்குள் இருக்கும் திறமை, உனக்கு உரிய செல்வம், உனக்கென எழுதப்பட்ட அருள், அவை அனைத்தும் தேர்வுகள் முடிந்த பின் விழுந்த அழுகையுடன் புதைந்து கிடந்தன. அந்த அழுகையிலிருந்து உன்னை இழுத்தெடுத்தது யார்? வசம்பு இல்லை. அதை வைத்த உன் நம்பிக்கை, அதை நம்பிய உன் உள்ளம். தொடக்கத்தில் ஒரு வார்த்தை, நம்பிக்கை. இன்று உன்னுள் நம்பிக்கையின் குரல் ஒலிக்கிறது. நீ நினைத்தாய், என்னால் முடியுமா? எனக்கு மீண்டும் ஒரு சுவாசம் கிடைக்குமா? என் கனவுகள் நிஜமாகுமா? இப்போது அந்த கேள்விகள் இல்லை. அவற்றுக்கு பதில் உள்ளதில் நான் ஆரம்பித்து விட்டேன். நான் மறுபடியும் நிமிர்ந்து நிற்கிறேன். வராகியின்அருள் என்னை வழிநடத்துகிறது. தெரியும், இன்னும் பாதை உண்டு. ஆனால் இப்போது நீ தனியாக இல்லை. உன் அருகில் வசம்பு வைத்த உன் நம்பிக்கை இருக்கிறது. உன் உள்ளத்தில் வராகிஅம்மன் இருக்கிறார். உன் வழியில் எத்தனை கற்கள் வந்தாலும் அவை பூவாக மாறும். ஏனென்றால் நீ எதையாவது மாற்றியிருக்கிறாய். உன் மனதின் அடிக்கட்டில் இனி யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. ஏனென்றால் நீ யாரும் அறியாத ஒரு பூஜையின் மையமாக இருக்கிறாய். இனி உனக்குள் இருந்து ஒளிரப்போகும் மூன்று புதிய சக்திகள். ஒன்று, மனம் சுத்தம், ஸ்திரம். முன்னால் சிதறிய மனதை இப்போது ஒரு நிலையாகப் போடுகிறாய். வசம்பு செய்ததுதான். அது தூங்கும்போது தூய்மை செய்தது. இரண்டாம் உள்ளம் தெளிவு. புவன பக்கம் நீயே உணர்ந்தாய். முன்னால் குழப்பமாக இருந்த எண்ணங்கள் இப்போது தெளிவாக இருக்கின்றன.
மூன்றாம் வாக்கு வலிமை, குரல் அருள். இனிமேல் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மந்திரம் போலும் ஒரு சக்தி போலும் இருக்கும். ஏனென்றால் வசம்பு வாயின் நச்சை களைவதில்லை, வாயின் வாசகத்தையும் புனிதமாக்கும். நீ இப்போது வசம்பு வைத்தவள் அல்ல, வாழ்க்கையை மாற்றியவள். இந்த பரிகாரம் ஒரு வார்த்தையாக தோன்றலாம். ஆனால் அது உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. மறுபிறப்புக்கான வாய்ப்பு. இனிமேல் உன் வாழ்க்கையை யாரும் தீர்மானிக்க முடியாது. நீயே தீர்மானிக்கிறாய். அது உன்னால் முடியும், ஏனென்றால் நீ ஆரம்பித்து விட்டாய். வசம்பு வைத்த இரவுக்குப் பின் அருள் சொன்ன ஒரு செய்தி. வராகிஅம்மன் சொன்னாள், இந்த பிள்ளை இப்போது தூங்கவில்லை, அவள் விழித்திருக்கிறாள். அவள் இதைத் தெரிந்து கொள், நான் அவளோடு இருக்கிறேன். இதைவிட பெரிய உத்தரவாதம் உனக்குத் தேவையா? அவளே சொன்னாள். அவளே உறுதியளித்தாள். அவளே உனக்கு சக்தியாக அருள் கொடுத்தாள். இனிமேல் ஒரு புதிய ஒளிக்கதிர் உன் பாதையில். இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒளிக்கதிர்களாக அமைந்துவிடும். உன் வீட்டில் அமைதி வரும். உன் குடும்பத்தில் நல்ல புரிதல் பிறக்கும். நீ பணிக்குச் சென்றால் நம்பிக்கை ஏற்படும். நீ ஒரு முயற்சி எடுத்தால் அதை ஏற்க யுனிவர்ஸ் தயாராக இருக்கும். ஏனென்றால் நீ வேரிலிருந்த பயங்களை வெட்டிவிட்டாய். இனிமேல் வாழ்வை பூக்கவிட வேண்டும். என் பிள்ளையே, கடைசியில் இந்த வசம்பு ஒரு ரகசியம்தான். அதை அனைவரும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீ உணர்ந்து விட்டாய். உனக்குள் சுகமில்லாத இருளில் அந்த வசம்பு மட்டும் ஒரு தீபம். அந்த தீபம் மூச்சில் புகுந்து உன் உயிரில் ஒரே ஒரு வார்த்தை எழுதிவிட்டது.